வணக்கம், welcome to kals cuisine. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். idli, dosa, chapathi, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ஆப்டான ஒரு சைட் டிஷ் தான் பச்சை பயிறு கிரேவி. இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சு ஒரு கப்பு 4 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிரை தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்குறேன். 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், பூண்டு ஒரு 6, வெங்காயம் ஒரு 2, பே லீஃப் 1, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன். இதை வேகிறதுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆன் பண்ணி மூடியை போட்டு ஒரு 4 விசிலுக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மீன் டைம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து அது நல்லா பொரிஞ்ச அப்புறமா ஏலக்காய் 2, பெரிய ஏலக்காய் 1, பட்டை 1, லவங்கம் 2, பச்சை மிளகாய் 2. ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கிக்கலாம். இஞ்சி 1 இன்ச்சஸ் துண்டு சேர்த்து வெங்காயம் 1, இதை ஒரு 3 நிமிஷம் வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1/2 டீஸ்பூன், தனியா பொடி 1 டீஸ்பூன், உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டு இதை நல்லா கிளறிட்டு தண்ணி ஒரு 1/2 கிளாஸ், இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே ப்ரெஷரும் இறங்கிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஒரு 70% மேஷ் ஆனால் போதும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த வெங்காயம் மசாலாவும் நல்லா குக் ஆகிடுத்து இதில் இந்த பச்சை பயிறு வேக வச்சதை சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு கப்பு வார்ம் வாட்டர் சேர்த்துட்டு கரம் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூன் நல்லா கலந்துட்டு ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சு இதுக்கு ஒரு தடுக்கா போட போகிறோம். நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன். அதை பொரிஞ்ச அப்புறமா அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் மிளகாய் பொடி ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்துடலாம்.
இந்த தடுக்காவை இந்த பச்சை பயிறு மசாலாவில் சேர்த்துட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒரு 4-5 இஞ்சி துண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கிளந்து விட்டுட்டா நம்மளோட பச்சை பயிறு சப்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங் this video.